Hi friends, welcome back to our channel. So நம்ம வீட்டில் கோதுமை தோசைனா எப்போவுமே இப்படி தாங்க செய்வோம். ஸோ செஞ்ச உடனே காலி ஆகிடும். வேணும்னு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட செய்யக்கூடிய அந்த சைட் டிஷ்ஷும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்காவாக இருக்கும். ஸோ ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய கோதுமை தோசை எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரி தான் கோதுமை தோசை செய்வீங்க. ஸோ அதுக்கு தேவையான கோதுமை மாவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எத்தனை தோசை செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 6-7 தக்காளி போல் எடுத்து பெரிய பெருசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஸோ எப்போவுமே ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்பவே அலுத்து போச்சா? ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த தக்காளியும் மிளகு சீரகத்தையும் அரைச்சி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரசம் டேஸ்ட்டில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வைக்க போகிறோமோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தோசையோட டேஸ்ட்டு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருந்த மல்லி இலைகளையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த தோசை ஒன் டைம் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இதை செஞ்சோம்னா மாவு கூட பத்தாது, திரும்பவும் மிக்ஸ் பண்ணி செய்வோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ இதை கலந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான சைட் டிஷ்ஷை நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பக்காவான தோசைக்கு பக்காவான சைட் டிஷ்க்கு தக்காளியும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து ஒரு பவுலில் சேர்த்து நல்லா வேக விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து நான் இன்றைக்கி ஒரு 7-8 தக்காளி போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவு சட்னிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதனுடைய தோல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தோலை எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே சேர்த்து அரைக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே தாங்க சேர்த்து செய்ய போகிறேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த தோலை சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் அந்த ஸ்கின்னை வந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடாக எப்போவுமே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்காதீங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த வேக வச்சிருந்த தக்காளியும் காய்ந்த மிளகாயும். இந்த கோதுமை தோசைக்கு இந்த சைட் டிஷ் தாங்க ரொம்பவே பக்காவாக இருக்கும். நம்ம வந்து பொட்டுக்கடலை சட்னிலாம் அரைச்சிங்கன்னா கூட அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த சைட் டிஷ் ரொம்பவே பக்காவாக மேட்ச் ஆகும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதும் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா அது பொரிஞ்சு வரட்டும், பொன்னிறமாக வரட்டும் உளுந்து. இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்த அந்த தக்காளி காய்ந்த மிளகாய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து அது தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க. தட்டு போட்டு மூடி நல்லா இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிரை சேர்த்து ரெடி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பக்காவான வந்து சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒன் டைம் நீங்கள் இந்த சட்னியை செஞ்சீங்கன்னா சப்பாத்திக்கும் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே காரசாரமான பக்காவான சுவையில் இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 1 மினிட் தயிர் சேர்த்து குக் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோசை ரெடி பண்ணி காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கோதுமாவை வச்சு தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல்லை வச்சிடலாம் ஸ்டவ்வில். இது எத்தனை தோசைக்கல் நான்ஸ்டிக் வாங்கினாங்களோ இதே பிரச்சனை தாங்க. ஆனால் இரும்பு கல் வாங்கினா அதில் செட் ஆகலை. தோசை என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலும் வரலை. நான்ஸ்டிக் தவா வாங்கினா இந்த மாதிரி ஆகிடுது. வேறு என்ன பண்ணுறது, இதில் தான் செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் அப்ளை பண்ணி நம்ம தோசை ஊற்றி காமிக்கிறோம். இது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து நின்று சுட்டு தான் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ரோஸ்ட்டாக வந்து செய்யலைன்னா அந்த டேஸ்ட் நல்லாவே வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி நல்லா செவுக்க திருப்பி போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டான அல்டிமேட்டான கோதுமை தோசை ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த மல்லியோட ஃப்ளேவரோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப இந்த கோதுமை தோசையை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. உங்கள் வீட்லேயும் திரும்ப வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த கோதுமை தோசை இந்த பக்காவான சைடிஷும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தின்னு செஞ்சு கொடுத்தா செய்கிற நமக்கும் அலுப்பாயிடும், சாப்பிட்றவங்களுக்கும் அலுப்பாயிடும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் இந்த மாதிரியான கோதுமை தோசையும் பக்காவான இந்த சைட் டிஷ்ஷும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த தோசையை ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.